ஹாய் சைச் ஈகி வந்து ஊட்டிக்கு வந்துக்கோ. நாங்கள் இருந்துட்டு இப்போ ஊட்டியில் இருக்க பொட்டானிக்கல் கார்டன் வந்தோம். அங்கே பாருங்கள், அப்பா ஒரு பபுள்ஸ் வாங்கினாங்க. அது வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ். அதுவும் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பிக் பிக்காக வந்துச்சு. அங்கே பாருங்க, அப்பா ஸ்லோவாக மெதுவாக விடுறாங்க. அண்ணா சரி குட்டியாக தான் வருது. அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், நாங்கள் பார்க்குக்குள்ளே வந்துட்டோம். என்ட்ரன்ஸே ரொம்ப அழகாக இருக்கே. அப்படி உள்ளே போய் பார்த்தா எப்படி இருக்கும்? அங்கே பாருங்க, என் தங்கச்சி எவ்வளோ குட்டி குட்டியாக பபிள்ஸ் விடுறா. அவங்களுக்கு மட்டும் இது, எனக்கு மட்டும் தனியாக ரொம்ப பெரிய பெருசாக பபிள்ஸ் வருது. கையில் வச்சுருக்கான் பாருங்க, அது எனக்கு மட்டும் வாங்கினது. அதுக்கடுத்து கார்ன் சாப்பிட்டு இருந்தேன், காரமான கார்ன் சாப்பிட்டு சுற்றி பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், தாமரை குளம் பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இந்த பபிள்ஸ் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அங்கே பாருங்க, அது ரியா ஓடிட்டா. எனக்கு வேறு செம சில்லுன்னு இருந்தது. அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம் தாமரை குளத்தில். அதுக்கடுத்து இப்போ இருந்துட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். அதுக்கடுத்து ரொம்ப பூக்கள் அதிகமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம். பாருங்களேன், அப்படியே இரு அப்படியே இங்கேயே இருந்துக்கலாம் போல் இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்து பபுள்ஸ் என் தங்கச்சி வச்சு ரொம்ப இதாக விளாடிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தா. அங்கே பாருங்கள், சூடு கையே ஆக மாட்டேங்குது, சில்லுன்னே இருக்குது. மற்றவங்களாம் எப்படி தான் இங்கெல்லாம் இருக்காங்களோ தெரியல. அது போக போக சரியாயிரும்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவங்களுக்கெல்லாம் எப்படி தான் இருக்குன்னு தெரியல. அதுக்கடுத்து இப்படி நான் சாஞ்சு நின்றுக்கிட்டு இருந்தேன். அழகு ஒரு ஒரு பூ ஆர்ச் மாதிரி ஆர்ச் மாதிரி இருந்துச்சுன்னா சூப்பராக அப்படியே சாஞ்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அது ரொம்ப உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. இந்த இந்த ஃப்ளவர்ஸ் எனக்கு ரொம்ப ஆ இதோ இங்கே இருக்குது பாருங்க. அப்போ அதுக்கடுத்து இந்த இது ஆர்ச் மேலே அப்படியே சாஞ்சு நிற்கலான்னு நினச்சேன். ஆனால் அது உள்ளே வச்சுருக்காங்க.
அதுக்கடுத்து இங்கே பாருங்களேன். அதுக்கடுத்து இது ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் எனக்கு. அங்கே பாருங்கள், அங்கே போனோன்னு சொல்லிட்டு நான் ஒரு பூ வச்சு கையில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோ ஓடிட்டா. நம்ம அங்கே வேறு இடத்துக்கு போய் ப சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அங்கே பாருங்க ஓடுற. ஏ அங்கே பாருங்க, ஏ உன்னை பிடிச்சிட்டு போக போகிறாங்க பாரு, திட்ட போகிறாங்க போ, உன்னை விட்டுட்டு போகட்டுமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தாங்க வெளியே வரா. ஆனால் வரமாட்றா. அதுக்கடுத்து பாருங்க ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். இல்லை விகா பாருங்க நாக்கணி. அதுக்கடுத்து நான் இது மாதிரி அப்படியே சாஞ்சு நிற்கலான்னு எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். அதுக்கடுத்து நடந்து போய்கிட்டு இருந்தோம். பார்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். ஆனால் அங்கே பார்க்கே இல்லை. அதுக்கடுத்து இங்கே பாருங்கள் டாம் அண்ட் ஜெரி சூப்பராக இருக்குல்ல. அதுக்கடுத்து இங்கே பாருங்கள் India map map India map அது ரொம்ப சூப்பராக இருக்குல்ல பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது. இந்த ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.